श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீஸ்துதி ஸ்லோகம் ஒன்பது. त्वामेवाहुः कतिचिदपरे त्वत्प्रियं लोकनाथं किं तैरन्तःकलहमलिनैः किञ्चिदुद्दीर्य मग्नैः त्वत्सम्प्रीत्यै विहरति हरौ सम्मुखीनां श्रुतीनां भावारूढौ भगवति युवां दम्पती दैवतं नः. பதபதார்த்தம். ஹே பகவதி, ஏ பெருமாட்டியே, கதிச்சித் சிலர், துவாமேவ உம்மையே, லோகநாதம் உலகநாயகனாக, ஆகுஹு சொல்லுகிறார்கள். அபரே வேறு சிலர், துவத் பிரியமேவ உமது பதியையே, ஆகுஹு சொல்லுகிறார்கள். அந்தக்கலகமலினைஹி ஒருவருக்கொருவர் தூஷிப்பதால் கலங்கினவர்களும், கிஞ்சிதுத்தீரிய மேற் கொஞ்சம் மேற்கிளம்பி, மக்னைஹி மறுபடியும் முழுகிப் போனவருமான, தைஹி அவர்களால், கிம் என்ன பிரயோஜனம், துவத்சம்பிரீத்தியை உமது உகப்புக்காக, விஹரதி இந்த லீலையை செய்கின்ற, ஹரௌ பெருமாளிடத்தில், சம்முகீனாம் பொருள் கொண்ட, ஸ்ருதீனாம் மறைகளுடைய, பாவாரூடௌ தாத்பரியமேறின, யுவாம் நீங்கள், தம்பதி பாரியாபதிகளாகவே, நக அடியோங்களுக்கு, தெய்வதம் பரதேவதை அப்படின்னு ஒரு ரொம்ப முக்கியமான நம் சம்பிரதாயத்துக்கே ஆணிவேரான ஒரு ஸ்லோகத்தை நமக்கு கொடுத்துருக்கார் நம் சுவாமி. அதாவது பொதுவாக வேதம் வந்து ரொம்ப விவரித்து இப்படி தான் அப்படின்ற மாதிரி யார் பரபிரம்மம்னு சொல்லவே இல்லை. அது நிறைய இன்டர்பிரிட்டேஷனுக்கு ஆளாகிறது வேதமானது. இப்போ நமக்கு நிறைய அந்த வேதத்தை ஒத்துண்ட சமயங்கள்லேயே நமக்கு நிறைய டிவிஷன்ஸ் உண்டு. சைவம், சாக்தம், கௌமாரம், சௌரம், காணபத்தியம், இந்த மாதிரி நிறைய வைஷ்ணவம் தவிர இதெல்லாமும் உண்டு. இப்போ யார் பரபிரம்மம் அப்படிங்கிற தத்துவத்தை நிர்தாரணம் பண்ணுறதுக்கே நிறைய சர்ச்சைகள் உண்டு. அதை தான் இங்கே நம் சுவாமி சாய்க்கிற அந்த கலக மலினைகி, ஒருவருக்கொருவர் சண்டையிடுறதுனால என்ன ஆறுதுன்னா அந்த நீர், அதாவது ஒரு ஒரு தண்ணீர் நிறைஞ்ச அந்த இடத்துல யாராலையுமே மேலே எழுந்து வர முடியாதபடி ஒத்தரை ஒத்தர் பிடிச்சி இழுத்து இழுத்து நீரில் மூழ்கி அந்த சேருல எல்லாருமே சண்டையிடுறதுனால சிக்கின்னு இருக்கா. ஏன்னா யாருக்குமே அதை கரெக்டாக சொல்ல முடியல, பரபிரம்மம்னு வேதம் இதை தான் சொல்கிறதுன்னு. அந்த மாதிரி சமயத்தில் நம்மளுடைய ஆச்சாரியர்கள் ஆழ்வார்கள் எல்லாருமா சேர்ந்து நிர்தாரணம் பண்ணது என்ன அப்படின்னா, பெருமாளே எம்பெருமானே ஸ்ரீமன் நாராயணனே பரதத்துவம் அப்படின்னு நிர்தாரணம் பண்ணான். இப்போ அதுலேயும் என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னா, பெருமாள் அப்படின்னு சொன்னால் பெருமாள் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறவா, பிராட்டியை சேர்த்துக்க மாட்டோம், பிராட்டி வந்து ஜீவகோஷ்டியில் சேர்ந்தவோ அவளும் நம்மள மாதிரி ஒரு சேஷன் அவ வந்து சேஷி கிடையாது, சேஷன்தான் அப்படின்னு சொல்ற ஒரு வகுப்பும் உண்டு. இல்லை பெரு பெருமாளோட சேர்ந்தவ தான் பிராட்டி, அவளும் சேஷி, அவளுக்கும் சேர்த்து நம்ம சேஷன்னு சொல்ற ஒரு வகுப்பும் உண்டு. இல்லை இப்போ போன ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம் பிராட்டிக்கும் அந்த மோட்சம் கொடுக்குற அதிகாரம் உண்டு. இது தப்பா எப்படி புரிஞ்சுப்பா அப்படின்னா, இந்த போன ஸ்லோகத்தை சொன்னதுனால தான் சுவாமி உடனே இந்த ஸ்லோகத்தை அடுத்தது எடுத்திருக்கார். ஏன்னா அது தப்பா எப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு காரணமாகும்னா, பெருமாளுக்கும் மோட்சம் கொடுக்க அதிகாரம் உண்டு, பிராட்டிக்கும் மோட்சம் கொடுக்க அதிகாரம் உண்டு அப்படின்னு நான் பிராட்டி கிட்ட சரணாகதி பண்ணிக்கிறேன், ஏன் பெருமாளுக்கும் தானே கொடுக்கறதுக்கு உண்டு, நான் பெருமாள் கிட்ட சரணாகதி பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு கோஷ்டி. பெருமாள் கிட்டேயே நான் சரணாகதி பண்ணிக்கிறேன், அதனால பெருமாளே எனக்கு மோட்சம் கொடுப்பார். இல்லை எனக்கு பிராட்டியோட குணங்கள் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் பிராட்டி கிட்ட சரணாகதி பண்ணிக்கிறேன், அதனால பிராட்டிக்கிட்டேயே நான் மோட்சத்தை கேட்டுக்கிறேன்னு ஒரு கோஷ்டி. இதுவும் தப்பு அப்படின்ட்டு நம் சுவாமி. அது அப்போ எதுதான் கரெக்டு அப்படின்னா அதை சொல்கிற வந்த ஸ்லோகம் தான் இது. இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். அதாவது பெருமாள் அப்படின்றத புரிஞ்சுண்டவா ஓரளவு கரை ஏறுறதுக்காக வந்தா, கிஞ்சி துத்தீரிய அப்படின்னும் போது சிறிது கரை ஏறிய போதிலும் மக்னைஹி மீண்டும் மூழ்கி போனவர்களாக ஆனவர்களால் தைஹி கிம் என்ன பிரயோஜனம்னு கேட்கிறார். நீ உள்ளேயே சேருக்குள்ளேயே இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, சேரை விட்டு கொஞ்சம் எழுந்து மேலே வந்துட்டேன், கரை வரைக்கும் வந்துட்டேன், ஆனால் நான் திருப்பி உள்ளே விழுந்துட்டேன்னு சொல்றதுனாலையும் பிரயோஜனம் இல்லை. ஆக பெருமாள் தான் அப்படின்னு எனக்கு புரிஞ்சிருத்துன்னு சொன்னால் மட்டும் பிரயோஜனம் கிடையாது. பெருமாள் வேண்டாம் பிராட்டி, எனக்கு பிராட்டியே போதும் அப்படின்னு சொன்னால் நமக்கு ராவணனோட நிலை தான் கிடைக்கும். எனக்கு பெருமாள் வேண்டாம் பிராட்டி போதும்னு சொன்னால் ராவணனோட நிலை தான் கிடைக்கும். எனக்கு பிராட்டி வேண்டாம் பெருமாள் மட்டும் போறோம்னு சொன்னால் சூர்பனகையோட நிலை தான் நமக்கு கிடைக்கும். ஆக எனக்கு பெருமாளும் வேணும் பிராட்டியும் வேணும். அப்ப அந்த தத்துவத்தை சொல்ல வந்த ஸ்லோகம்தான் நமக்கு இந்த ஸ்லோகம். ஏன்னா சுவாமியோட காலத்துல இந்த சர்ச்சையானது ரொம்ப அதிக அளவில் போயிருந்தது. அதாவது மாமேகம் சரணம் விரஜ அப்படின்னு பெருமாள் சொன்னது எதுக்காக, ஏகம்னு சொல்லியிருக்காரே, அங்க பிராட்டி கிடையாது, தான் மட்டும்தான் பெருமாள் சொல்லியிருக்கார், அதனால பிராட்டி அதுல சேர்த்துக்க கூடாது அப்படின்னு சொன்ன வாதங்கள் ரொம்ப அதிகம். அதுக்கு பதிலா இவ பெரியவாள்லாம் என்ன சாய்ச்சிருக்கா அப்படின்னா, இது ஆழ்வாரோட பாசுரங்கள்லேருந்து எடுத்து கோட் பண்ணி இவ நிறைய அதை நிர்தாரணம் பண்ணியிருக்கா. தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு அப்படின்னு பொய்கை ஆழ்வார் சாய்ச்சிருக்கார். ஒருவனையே அப்படின்னு சொல்ற இடத்துக்கு முன்னாடி எதுக்காக பின்ன தாமரையாள்னு சேர்த்திருக்கார்? ஏன்னா நமக்கு வெறும் நாராயணன் பிரயோஜனம் இல்லை, ஸ்ரீமன் நாராயணன் தான் நம்மளுடைய பிரயோஜனம். இதுதான் நம்மளோட ரகசிய திரயத்திலையும் அந்தந்த இடத்துலையும் பிராட்டியோடு சேர்ந்த பெருமாள் தான் நமக்கு உச்சிதம் அப்படிங்கிறத எல்லா இடங்கள்லையும் நமக்கு பெரியவா நிர்தாரணம் பண்ணின்னு வந்திருக்கா. இன்னைக்கு நம்மளோட நிலை ரொம்ப சிம்பிளா இருக்கு. பிராட்டி பெருமாள் ரெண்டு பேரையும் சேர்த்து தான் சேவிக்கணுன்றது இன்னைக்கு நமக்கு ஊட்டப்பட்ட விஷயமா ஆயிடுத்து. ஆனா ஒரு காலத்துல சுவாமியோட பீரியட்ல அவருக்கு அதை நிர்தாரணம் பண்றதுக்கு எத்தனையோ மேற்கோள்கள், எத்தனையோ ஸ்லோகங்கள், எத்தனையோ பாசுரங்கள், எவ்வளவோ ஸ்ரீசுக்திகளை எடுத்து சுவாமி அதை நிர்தாரணம் பண்ணி, அவருக்கு முன்னாடி ஸ்ரீமத் பகவத் ராமானுஜர், அவருக்கு முன்னாடி ஆழ்வார்கள், இப்படி ஒத்தர் ஒத்தருமே இதை நிர்தாரணம் பண்றதுக்கு அவ்வளோ போராடி இன்னைக்கு நம்ம மனசுல அது சுலபமா பதிஞ்சுருத்து. ஆக தொடர்ந்து இந்த ஸ்ரீஸ்துதி சொல்லிட்டு வரும்போது நம்மள அறியாம நமக்கு அது மனசுல பதிஞ்சுடுறது. அதனாலதான் சுவாமி இங்க எடுத்திருக்கிற பதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பகவதி அப்படின்ற பதத்தை எடுக்கிறார். பகவான் அப்படின்ற பதத்துக்கு ஞானபல ஐஸ்வர்ய சக்தி தேஜஸ் வீரியம் இந்த ஆறு குணங்கள் இருக்கிறவர் தான் பகவான்னு சொல்லுவார். ஆக பகவதின்னு சொன்னதுனால பெருமாளுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆறு குணங்கள் பிராட்டிக்கும் உண்டு அப்படின்றத உணர்த்தத்துக்கான பதம்தான் இங்க பகவதி அப்படின்ற பதத்தை சுவாமி உபயோகப்படுத்தியிருக்கார். இப்போ நமக்கு அப்ப நம்ம யார்கிட்ட கேட்கணும்? மோட்சம்னா நம்ம யார்கிட்ட கேட்கணும்? பிராட்டியோட பெருமையை சொல்ல வந்த இந்த ஸ்ரீஸ்துதியை கேட்டுட்டே வரும்போது பெருமாளை விட பிராட்டி வசத்தி அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். இல்லை தொடர்ந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்டுட்டு வந்தோம்னா பிராட்டியை விட பெருமாள் தான் வசத்தி அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். அப்ப எதுதான் கரெக்டு அப்படின்னா நம் சுவாமி நமக்கு தெளிவா கொடுக்கிறார். தம்பதி தெய்வத்தம் நகா, உங்க ரெண்டு பேரும் தான் யுவயோகோ, நீங்கள் இருவரும் சேர்ந்த அந்த மிதுனமே, அந்த துவந்தமே, அந்த இரட்டையே தம்பதி திவ்ய தம்பதிகளான நீங்களே நக எங்களுக்கு அடியோங்களுக்கு தெய்வத்தம் பரதேவதை ஆகிறீர்கள் அப்படின்னு நல்லா தீர்க்கமா நமக்கு புரியற மாதிரி சுவாமி இதுல நமக்கு சாய்ச்சிட்டார். அந்த பிராட்டியும் பெருமாளையும் எப்படி பிரிக்கவே முடியாதுங்கிறத சொல்றதுக்காக வந்த வார்த்தை தான் யுவாம், இருவருமாகிய நீங்கள் ரெண்டு பேர், ஆனா ஒரே தத்துவம், ஒரே ஒரே மிதுனமாதான் நம்ம அவளை சேவிக்கணும் அப்படின்னு சொல்றார். எப்பேற்பட்ட பெருமாள் அப்படின்னு சொல்லும்போது துவத்சம் பிரீத்தியை தேவரீருடைய, அதாவது பிராட்டியினுடைய உகப்புக்காகவே ஹரவ் எல்லாருடைய பாபங்களையும் அபகரிப்பவரான பகவான். ஹரி அப்படின்ற சப்தமே பாபங்களை திருடுபவன், அதாவது அழிப்பவன், எடுப்பவன் அப்படிங்கிறது தான். ஆக ஹரவ் பெருமாளானவர் எதுக்காக அதை பண்றார் அப்படின்னா தேவரீருடைய உகப்புக்காகவே, துவத்சம் பிரீத்தியை பிராட்டியின் உகப்புக்காக தான் பெருமாள் அதை பண்றார் அப்படின்னு. சரி, பெருமாள் வந்து பிராட்டியோட உகப்புக்காக இதை பண்றாருன்னா பிராட்டி பெருமாளோட உகப்புக்காக ஏதாவது பண்ண வேண்டாமா அப்படின்னா நம்மளுடைய நம்ம நல்லதுக்காக தான் பிராட்டியின் விருப்பத்திற்கேற்ப பெருமாள் பண்றார். ஏன்னா எப்பவுமே பிராட்டியின் விருப்பம்ன்றது மன்னிக்கணும், அவளுக்கு அருளணும், இதுதான் பிராட்டியோட விருப்பம். பெருமாளை பொறுத்தவரையில் அவரோட விருப்பம் என்னன்னா எப்பவுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணணும், தப்பு பண்ணால் தண்டிக்கணும், இதுதான் அவரோட விருப்பம். இப்போ அவரோட விருப்பத்துக்கு அவர் நடக்கணும் அப்படின்னா நம்மளையெல்லாம் தண்டிக்கிறத தவிர வேற வழியே கிடையாது. ஆனால் அவளோட விருப்பத்திற்கேற்ற மாதிரி அவர் நடந்தார்னா நமக்கெல்லாம் அது ஒன்று தான். நமக்கான ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு ஒரே வழி என்னன்னா பிராட்டியோட விருப்பத்துக்கேற்ற மாதிரி பெருமாள் நடக்கிறதுன்றது எதுக்கு, யாருக்கு நன்மைனா நமக்காக தான், நம்முடைய நன்மைக்காக தான். ஆக அப்படி இருக்கக்கூடிய இந்த இரட்டையை, இந்த மிதுனத்தை நாம் பிரிச்சே பார்க்கக்கூடாது. இப்போ வேதம் இதை அப்படியே நமக்கு புரியற மாதிரி வேதம் சொல்லியிருக்கா அப்படின்னா பெரியவாள்லாம் சாய்க்கிறா, வேதத்தில் இது அப்படி கிளியராக ஒரு வார்த்தையாக ஒரு சூத்திரமாக ஒரு ஸ்லோகமாக சொல்லப்படலை. ஆனால் ஒன்று நமக்கு வேதத்தில் சொல்லி புரிஞ்சுக்க முடியலை அப்படின்னா அதுக்கான ஒரு கைட்லைனாக நம்ம எதை எடுத்துக்கணும், எதை பார்த்து நம்ம அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்போ இதிகாசங்களை பார்த்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா வேதத்தில் சொல்லப்பட்டது தான் இதிகாச புராணங்களில் இருக்குது. இப்போ ராமாயணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பிராட்டி, இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி எனக்கு பிராட்டி மட்டும் போதும்னா ராவண நிலை, பெருமாள் மட்டும் போதும்னா சூர்பனகை நிலைன்னு பார்த்தோம். அப்போ யாரை மாதிரி இருக்கணும் நம்ம அப்படின்னா ராமாயணத்தில் இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான எக்ஸாம்பிள்னு பார்த்தோம்னா லக்ஷ்மணன். லக்ஷ்மணனை வந்து இவர் ராமன் வந்து காட்டுக்கு கிளம்புறார், சீதையும் கூட வரேன்னுட்டா. அப்போ சீதையை கூட்டிட்டு போக தயாராயிட்டார். அப்போ வர வால்மீகி ஸ்லோகம், சப்ராத்து சரணௌ காடம் நிபீட்ய ரகுநந்தனஹா சீதாம் உவாசாதியசா ராகவம் ச மகாவிரதம் அப்படிங்கிறார். அதாவது பெருமாளோட திருவடியை கெட்டிமா பிடிச்சுட்டாராம் லக்ஷ்மணன். பிராத்து சரணௌ காடம் நிபீட்ய ரகுநந்தனஹா, ரகுநந்தனோட திருவடியை கெட்டியா பிடிச்சுட்டு அவர் பிரார்த்திக்கும் போது ரெண்டு பேர்கிட்டையும் தான் பிரார்த்திக்கிறார், பெருமாள் கிட்ட மட்டும் பிரார்த்திக்கல, சீதையை முன்னிட்டு ராமன் கிட்ட பிரார்த்திக்கிறார், ரெண்டு பேர்கிட்ட சேர்த்து பிரார்த்திக்கிறார், என்னையும் கூட கூட்டிட்டு போங்கோ அப்படின்னு. அதனால அவருடைய சரணாகதியானது பலிச்சுது. ஏன்னா பெருமாளோட திருவடியை பிடிச்சிட்டு பெருமாள் கிட்ட மட்டும் கேட்டிருந்தாருன்னா அது ப்ராப்பரான சரணாகதி கிடையாது. ஆனா பெருமாளோட திருவடியை பிடிச்சிட்டு ரெண்டு பேர்கிட்டையும் பிரார்த்திச்சார் அவர். இதே மாதிரி இன்னொரு முக்கியமான சரணாகதி ராமாயணத்துலன்னு பார்த்தோம்னா விபீஷண சரணாகதி. பிராட்டியின் அந்த காப்பாற்றுதலின் பொருட்டு விபீஷணன் ராமன் கிட்ட சரணடையறார். இதுல இன்னொரு விருத்தாந்தம் பெரியவா என்ன சாய்ப்பான்னா, விபீஷணன் லங்கையிலேந்து கிளம்பி ராமனை நோக்கி அவர் கிளம்பி வரும்போது வானத்துல அவர் அந்த கூட வந்த நாலு பேரோட அவர் வரும்போது சீதையானவள் கீழேந்து பார்க்கறாளாம். திரிஜடை கிட்ட கேட்கிறா, யார் இவர் அப்படின்னு கேட்கிறா. என்னுடைய தகப்பனார் அப்படின்னு. அப்போ சீதையோட அந்த நோக்கு, அந்த பார்வை, அந்த அனுகிரகமானது விபீஷணன் மேல படுறது.
அது அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னா, பிராட்டியின் பொருட்டே விபீஷணன் ராமன் கிட்ட போய் சேர்றார். அதனால பிராட்டி கூட இருந்ததுனால அப்பேற்பட்ட பாபம் பண்ண காக்காசுரன் கூட அவனோட சரணாகதி கூட பலிச்சுது. ஆக ஒரு ராமாயணத்திலேயே நமக்கு எத்தனை எக்ஸாம்பிள் கிடைக்கிறது. ஜடாயு, ஜடாயுக்கு மோட்சம் கொடுக்கிற ராமன் தன்னையும் மறந்து தான் ஒரு சாதாரண மனுஷனா அவதாரம் பண்ணிருக்கோன்றதை மறந்து நீர் மோட்சத்துக்கு போவேர்னு சொல்றார். அப்ப பிராட்டி இல்லையேன்னா பிராட்டியின் பொருட்டே ஜடாயுவானவர் பிராணத்தியாகம் பண்றார். ஆக பிராட்டி வந்து மடியில வச்சுட்டு கதர்றா ஜடாயுவை. ஆக ஒரு பிராட்டி பெருமாள் ரெண்டு பேரோட சம்பந்தம் இருந்தாதான் அவளோட சரணாகதியானது பலிக்கிறதுன்றது ராமாயணத்துல ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா ராமாயணம்ன்றதே சரணாகதி சாஸ்திரத்தை சொல்ல வந்த ஒரு காவியம்தான். அப்படிங்கிறதுனால ராமாயணத்துல சொன்ன மாதிரி நம்ம லக்ஷ்மணன் மாதிரி விபீஷணன் மாதிரி நம்ம பெருமாள் பிராட்டி ரெண்டு பேரையும் முன்னிட்டு தான் நம்ம வந்து நம்மளுடைய சரணாகதியை பண்ணணும். இதை நம் சுவாமி இன்னுமே தெளிவா நமக்கு ஒன்றொடியாள் திருமகளும் தானுமாகி ஒரு நினைவால் ஈன்ற உயிரெல்லாம் உய்ய, அவ ரெண்டு பேரும் ஒன்றொடியாள் திருமகளும் தானுமாகி ஒரு நினைவால், ரெண்டு பேருக்கு வேற வேற நினைவே கிடையாது, ரெண்டு பேரோட நினைவும் ஒரே நினைவு தான். என்ன நினைவு அப்படின்னா ரெண்டு பேருக்கும் ஒரே கருத்து தான். இந்த இத்தனை ஜீவாத்மாக்களையும் காப்பாத்தணுங்கிறது தான் ரெண்டு பேரோட விருப்பமும். அதனால தான் சுவாமி இங்க சாய்க்கும் போது துவத்சம் பிரீத்தியை ஹரவ் என்ன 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 தேவரீருடைய உகப்புக்காகவே அத்தனையும் அத்தனை பாபங்களையும் பகவானானவர் அபகரிக்கிறார். யாருக்காக? பிராட்டிக்காக அதை பண்றார். ஏன்னா அவ ரெண்டு பேருக்கும் ஒரே விதமான எண்ணம் தான். சம்முகீனாம் அப்படின்னா இவரே பரம்பொருள் அப்படின்னு காட்டக்கூடிய ஸ்ருதினாம் வேதங்களின் பாவாரூடவ் தாத்பரியமாய் இருக்கக்கூடிய இந்த வேதத்தோட தாத்பரியமே என்ன அப்படின்னா திவ்ய தம்பதியான இவாளை சொல்றது தான். ஆக இந்த வேதத்துல சொல்லப்பட்ட இந்த திவ்ய தம்பதிகள் பாரியா பதி அப்படின்னு சொல்லக்கூடிய இவா ரெண்டு பேரும் சேர்ந்த அந்த மிதுனமே தான் நமக்கு பிராபியம். அதுதான் நமக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடியது. வெறும தாயார்கிட்ட போய் நின்றாலும் பிரயோஜனம் இல்லை, வெறும பெருமாள் கிட்ட போய் நின்றாலும் பிரயோஜனம் இல்லை. நம்ம தாயார் கிட்ட போய் நின்றோன்னா தாயார் நம்மளை பெருமாள் கிட்ட கூட்டின்னு போயிடுவா, பெருமாள் கிட்ட போய் நின்றோன்னா பெருமாள் தாயார் கிட்ட கூட்டின்னு போயிடுவார். ஆனா எனக்கு நீ மோட்சம் கொடு அப்படின்னு தனியா கேட்கக்கூடாது. கேட்கும்போது இருவரையும் முன்னிட்டே நம்ம கேட்கணுங்கிற அந்த விஷயத்த நமக்கு தெள்ள தெளிவா வேதத்துல இருக்கிறத, இதுக்காக பல விசாரங்கள் நடந்த விஷயத்த, இதுக்காக பல பிரமாணங்கள் காட்டப்பட்ட விஷயத்த, நிறைய விதமான ஆர்கியூமெண்ட்ஸ் நடந்த ஒரு விஷயத்த நமக்கு புரியற மாதிரி ரொம்ப சிம்பிளா பிரமாணங்கள்லாம் இல்லாம இதை நீ புரிஞ்சுக்கோ போதும் அப்படின்னு அந்த எசன்ஸ் என்னவோ, எது நமக்கு தேவையோ அதை மட்டும் அழகா நம் சுவாமி எடுத்து கொடுத்துருக்க.
ஆக நமக்கு எப்பவுமே யுவாம் தம்பதி ந தெய்வத்தம், நீங்கள் இருவருமாகிய திவ்ய தம்பதிகளே நீங்களே எங்களுக்கு பரதேவதை ஆகிறீர்கள், நீங்களே எங்களுக்கு ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.